நம சிவாய வாழ்க. சிவவாக்கியர் அவருடைய பாடல்ல மிக அழகா வாழ்க்கைனா என்ன அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீல வீடு கட்டுறீர் நெடுங்கதவு சாத்துறீர், வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலன் வந்தழைத்த போது கை கலந்து நின்றிடும் ஆழம் உண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மை. மிக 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 அழகான பாடல். வாழ்க்கை இதுதான் என்பதை மனிதர் சமுதாயத்திற்கு எழுத்துரைக்க வந்த அருமையான பாடல்னே நான் அதை சொல்லுவேன். ஆக நாம் தினம்தோறும் வாழ்வது எதற்காக? பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை செல்வத்தை ஈட்டுவதற்காகவும், பொருளை சேமிப்பதற்காகவும், எண்ணியதை வாங்குவதற்காகவும், சந்தோஷமா இருக்கிறதுக்காகவும் தான் வாழ்க்கையை வாழறோம். ஆக இப்படி சந்தோஷமா இருக்கிறதுக்காக, சந்தோஷமா இருக்கணுமேங்கிறதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். என்றும் சந்தோஷமாக நாம் இருப்பது இல்லை. இறுதி வரைக்கும் நாம் சந்தோஷமா இருக்கல. ஃபியூச்சர்ல சந்தோஷமா இருக்கணும் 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 இருக்கணும்ன்றதுக்காகவே இப்ப கஷ்டப்படுறோம். அந்த ஃபியூச்சர் சந்தோஷமான ஒரு ஃபியூச்சர் என்னைக்குமே இறக்கும் வரை வருவது இல்லை. அப்போ இதுல என்ன கோளாறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆராயணும். இதுதான் சிவவாக்கியர் சொல்றாரு, நீல வீடு கட்டுறீர் நெடுங்கதவு சாத்துறீர். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு கடனெல்லாம் வாங்கி மிக மிக அழகழகா வீடு, மாட மாளிகை, கூட கோபுரங்கள்லாம் கட்டுறீங்க. இதை கட்டினா மட்டும் பத்தாது, நெடுங்கதவை போட்டு சாத்துறீங்க. அது அந்த வீட்டை கட்டிட்டு அழகழகா அது உள்ள வந்து பொருளெல்லாம் வச்சு யாரும் வந்து தூக்கிட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நெடும் கதவையெல்லாம் சாத்துறோம் இல்லையா? இதுலயும் ஒரு செக்யூரிட்டியை நம்ம எதிர்பார்க்கிறோம். வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாதிரி இப்படியெல்லாம் சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக உங்களை சேஃப்டியா செக்யூர்டா வச்சிருக்கீங்க. உங்களை வச்சிருக்கீங்க, உங்க பணத்தையும் வச்சிருக்கீங்க, உங்க வீட்டையும் வச்சிருக்கீங்க, உங்க சொத்துக்களையும் வச்சிருக்கீங்க. காலன் வந்து அழைத்த போது கை கலந்து நின்றிடும். இப்படியெல்லாம் நீங்க சேஃப் பண்ணி சேஃப் பண்ணி வைக்கிற பொருளெல்லாம் காலன் ஒருத்தன் இருக்கான், வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வர ஒரே மனுஷன் வரலாம். யாரு? யமதர்மர். அவர் வரும்போது இதெல்லாம் நீங்க சேஃப்டி பண்ணி வச்ச பொருளெல்லாம் நிக்குமா அப்படின்னா கட்டாயமா நிக்காது. ஆக எது மட்டும்தான் நிக்கும், எது மட்டும்தான் உண்மை வாழ்க்கையில அப்படின்னு கேட்டா, ஆழம் உண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மை. ஆழம் ஆகிய விஷத்தை உண்ட திருநீலகண்டருடைய பாதமும் அவரை பற்றியுள்ள மலைமகளாகிய உமாதேவியாகிய பார்வதியின் பாதம் மட்டுமே இந்த உலகில் உண்மை. இதை தெரியாமல் இந்த செல்வங்கள் எல்லாம் உண்மை என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். அது மிகவும் தவறான கருத்து என்று சிவவாக்கியர் மிக அழகாக தம்முடைய பாடலில் வாழ்க்கை எத்தகையது என்பதனை விளக்கியுள்ளார். இந்த பாடல்ல எனக்கு பிடிச்ச வரியே என்னன்னா, ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாரு. எதை சொல்லியிருப்பாரு? வாழ்க்கை இதுதான், காலன் வந்து அழைக்கையில் என்ன ஆகும்? கை கலந்து நின்றிடும். காலன் வந்து கூப்பிட்டா எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு தான் போனோம். நம் இத்தனை காலமாக வாழ்ந்த இந்த சரீரத்தையும் விட்டு விட்டு தான் போக போகிறோம். அப்போ இந்த வாழ்க்கையில எதுதான் நிஜம், எதுதான் உண்மை? உண்மை ஒன்றுதான். அம்மையப்பனுடைய தூய்மையான அன்பு உண்மையானது. இறைவனுடைய தூய்மையான அன்புக்கு பாத்திரமானால் நாம் எப்போதும் நன்றாக இருப்போம். இந்த உலகத்தில் நன்றாக இருந்தோமா என்றால் 100க்கு 100% பேர் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் இன்னல்கள் பட்டுதான் இருப்போம், துன்பங்கள் பட்டுதான் இருப்போம். ஏன் நமக்கு துன்பம் வருகிறது? துன்பங்களுக்கெல்லாம் நாமே காரணமாகிறோம். ஏன் காரணமாகிறோம்? பொருளீட்ட வேண்டும் என்பதால் நம்மை நாமே வருத்தி கொண்டு ஃபியூச்சர்ல நல்லா இருக்கலாம், ஃபியூச்சர்ல நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு தினம் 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 அனுதினமும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம். செல்வத்தை ஈட்ட மாடு போல் உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஃபியூச்சர் நன்றாக இருக்கக்கூடிய ஃபியூச்சர் வருகிறதா என்றால் வாழ்க்கையின் இறுதியில் ஒரு சிலருக்கு வருகிறது. ஆனால் பலருக்கு வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவும் கடினமாகவும் துன்பமாகவும் தான் உள்ளதே தவிர அந்த நல்ல நிலை வருவதில்லை. இதற்கு காரணம் நாமே தான். நாம் நிலையற்ற பொருளை தேடிச் செல்வதுதான் இதற்கெல்லாம் காரணம். நிலையான பொருளை, பரம்பொருளை, ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை கைப்பற்றுவோம். அவரை பிடித்து கொண்டால் வாழ்க்கையிலும் இன்பம் தான், மேலும் இறந்த பின்பும் இன்பம், இருக்கும் போதும் இன்பம். இதனை அறியாது நாம் வாழ்வது மிகவும் மடமைத்தனமான செயல் என்று கூறி சிவவாக்கியரின் அடுத்த சிந்தனையாகிய பாடலை அடுத்த பதிவில் காண்போம். உங்களுடைய மேலான கருத்துக்களை sivanaatham@gmail.com என்ற முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்ப மறந்துவிடாதீர்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க.